இறைவன் மிகப்பெரியவன். அத்தியாயம் 56 வசனம் 70ல இறைவன் சொல்றான், நாம் நாடி இருந்தால் அதை உப்பாக மாற்றியிருப்போம் அப்படின்னு. இறைவன் நாடிய உப்பு இதுதான். உப்பு விளையக்கூடிய இடம். சுபஹானல்லாஹ், சுற்றிலும் பெண் பாத்திகள்ல தண்ணியை தேக்கி வச்சிருக்காங்க. தொட்டு நாக்குல வச்சா அத்தனையும் உப்பு. கடல் தண்ணீரை விட உப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கக்கூடிய தண்ணீர். சுபஹானல்லாஹ், இறைவன் எப்படி இதை படைத்து தந்தான்? நாம் குடிக்கிற தண்ணியில ஏன் உப்பு இல்ல, இந்த தண்ணியில எப்படி உப்பு இருக்கு, இதுல இருந்து எப்படி உப்பு விளையுது அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய தத்துவம் விளையுது. எதுவும் நம்ம கையில இல்ல. எப்படி அவன் தண்ணியை நன்னீராக்குனானோ, குடிக்க தந்தானோ, இந்த தண்ணியை எப்படி உப்பாக்குனானோ, இதுல இருந்து உப்பை விளைவிச்சு தந்திருக்கானோ, எதுவும் நம்ம கையில இல்ல. எனவே இந்த உப்பளங்கள் நமக்கு ஒரு அழகான செய்தியை சொல்லி தருகிறது. அடர்த்தி மிகுந்த இந்த உப்பு தண்ணீர் நமக்கு மிக அழகான ஒரு செய்தியை நமக்கு கற்பித்து தருகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் கவலையின் அடர்த்தி அதிகமாக இருக்கிறதா? அது உங்களுக்கு சொந்தமானது இல்லை, உங்க கையில இல்ல. எனவே படைத்த இறைவன் கையில தான் அனைத்தும் இருக்கிறது. உங்க கையில எதுவும் இல்ல, உங்களால் எதுவும் இல்லை, உங்களால் எதுவும் மாற்ற முடியாதுங்கிறதுக்கு இந்த உப்பளங்கள் ஒரு அழகிய அத்தாட்சி. இறைவன் மிகப்பெரிய.